இலகு வழியில் இங்கிலிஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலிஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் பத்து பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க, தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. எனக்கு யாரோட அறிவுரையும் தேவையில்லை. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? எனக்கு தேவையில்லை. I don't want. யாருடைய அறிவுரையும் anyone's advice. I don't want anyone's advice. மறுமுறை சொல்லி பார்ப்போமா? I don't want anyone's advice. எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. அதே பேட்டர்ன்ல அட்வைஸ்ன்றதுக்கு பதிலா ஹெல்ப் போட்டோம்னா முடிஞ்சது. ரொம்ப ஈஸி இல்லையா? I don't want anyone's help. I don't want anyone's help. நான் யாருடைய நெருக்கத்தையும் விரும்பல. அதாவது எனக்கு யாருடைய நெருக்கமும் தேவையில்லை. I don't want anyone's closeness. I don't want anyone's closeness. Again, I don't want anyone's closeness. பொதுவா நாம அரட்டை அடிச்சிட்டு இருக்கேக்கல சில வேளை நாம சொன்னது என்னன்னு சொல்லி விளங்காம இன்னொரு ஆள் கேட்க விளக்கம் சொல்றதுக்கோ அல்லது மற்றவர் சொல்கின்ற கருத்தை இதுதானே மீனிங் அப்படின்னு மாதிரி கதைக்கிறதுக்கோ நாம எப்படி பேசலாம்னு பார்ப்போம். அப்படின்னா நீ நான் சொல்றதை கேட்க மாட்ட. இதை எப்படி சொல்லலாம் ஆங்கிலத்துல? That means you won't listen to me. Won't, will not. That means you won't listen to me. அப்படின்னா நீ அவளை சந்திக்க மாட்ட. That means you won't meet her. That means you won't meet her. அப்படின்னா அவ அவங்கள போய் பார்க்க மாட்டா. That means she won't visit them. That means she won't visit them. அப்படின்னா அவன் அவளுடன் போக மாட்டாள்.
That means he won't go with her. That means he won't go with her. ரொம்ப ஈஸியா இருந்துச்சு இல்லையா? அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். செயல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. He is eating. He is eating. இப்போ அவள் சாப்பிட்டுட்டு இருக்காள். இதை எப்படி சொல்லலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Very good. அவன் காலை உணவை எடுத்துட்டு இருக்கான். இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? உங்க எல்லாருக்குமே தெரியும் காலை உணவுன்னா well done, breakfast. He is having breakfast. He is having breakfast. அவள் மதிய உணவு எடுத்துட்டு இருக்காள். She is having lunch. She is having lunch. அவர்கள் இரவு உணவு எடுத்துட்டு இருக்கிறார்கள். They are having supper. They are having supper. Or they are having dinner. They are having dinner அப்படின்னு சொல்லலாம். சில நேரத்துல சில பேர் நம்மட மனசை நோக்குற மாதிரி பேசுவாங்க. அந்த நேரத்துல நாம எங்களுடைய மனத்தாங்களை எப்படி வெளிப்படுத்துவோம்? அவள் ஏன் இந்த மாதிரி பேசுறாள்? இது எப்படி ஆங்கிலத்துல கேட்போம்? Why is she speaking like this? Why is she speaking like this? இப்போ அவன் ஏன் இந்த மாதிரி பேசுறான்? இது எப்படி ஆங்கிலத்துல கேட்கலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Well done. அவங்க ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க? Why are they speaking like this? Why are they speaking like this? அப்ப அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும்னா எப்படி சொல்வோம்? ரசிக்கக்கூடிய வகையில் பேச கற்றுக்கொள். இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? Learn to speak in an admirable manner. Learn to speak in an admirable manner. என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. எல்லாரும் சொல்லுங்க. Learn to speak in an admirable manner. அப்போ இப்படி மற்றவங்களுக்கு மனது காயப்படுற மாதிரி பேசுறவங்கள்ட்ட எப்படி நாங்க கேட்போம்? உனக்கு வெக்கமா இல்ல? Are you not shy? Are you not shy? Or are you not ashamed? Are you not ashamed? அப்போ அவனுக்கு வெக்கமா இல்ல? இதை எப்படி கேட்கலாம்?
Is he not ashamed? Is he not ashamed? அப்போ அவளுக்கு வெக்கமா இல்ல? Is she not ashamed? Is she not ashamed? அப்படின்னா அவங்களுக்கு வெக்கமா இல்லையா? இது எப்படி கேட்கலாம்? Very good. Are they not ashamed? Are they not ashamed? இப்போ உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு சில உணவுப் பொருட்களுக்கோ இல்லை சிலதுக்கு வந்து ஒவ்வாம, அதாவது ஒத்து வராத தன்மை இருக்கு. அதை ஆங்கிலத்துல எப்படி சொல்லலாம்னு பார்ப்போம். எனக்கு தக்காளின்னா ஒவ்வாம, ஒத்து வராது. இது எப்படி சொல்வோம்? I am allergic to tomatoes. I am allergic to tomatoes. Again, I am allergic to tomatoes. எனக்கு தூசின்னா ஒத்து வராது. I am allergic to dust. I am allergic to dust. அப்போ அவனுக்கு தூசின்னா ஒத்து வராது என்றா எப்படி சொல்லலாம்? He is allergic to dust. He is allergic to dust. இப்ப பாப்போம், அவளுக்கு இறால் என்றா ஒத்து வராது, ஒவ்வாம. இது எப்படி சொல்லலாம்? Very good. She is allergic to prawns. She is allergic to prawns. இப்போ இது இந்த ஒவ்வாமைக்கு மட்டும் இல்ல. இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம், சில வேலைகளை நிறைய பேர் பேச சொல்லுவாங்க, இது எனக்கு சரிப்பட்டு வராது, இது எனக்கு ஒத்து வராது, இதண்டா எனக்கு செய்யறதுக்கு இஷ்டமே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்லிக்கையும் நாங்க இந்த அலர்ஜிக் என்ற அதே வேர்டை பயன்படுத்தலாம். இப்ப பாப்போம், சில பிள்ளைகளுக்கு வீட்டு பாடம்னா பிடிக்காது, ஹோம்ஒர்க் இருந்தா. அப்போ எனக்கு வீட்டு பாடம்னா பிடிக்கா, சரி வரா, ஒத்து வரா. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? I am allergic to homework. I am allergic to homework. எனக்கு இந்த ரூமை சுத்தப்படுத்துறதுன்னா சட்டிப்பட்டு வராது, ஒத்து வராது. இது எப்படி சொல்வோம்? I am allergic to cleaning my room. Cleaning my room. I am allergic to cleaning my room. இங்க நீங்க டூ தானே வருகுது, அப்போ கிளீன் தானே வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க நாங்க கிளீனிங் என்பது வினையாக பயன்படுத்தவில்லை, ஒரு தொழிற்பெயராக பயன்படுத்தியுள்ளோம். Gerund. Cleaning, eating, walking, dancing, cooking அப்படின்னு சொல்லி தொழிற்பெயராக பயன்படுத்துவோம். அப்போ இங்கு வருகின்ற கிளீனிங் ஒரு வினை சொல் அல்ல, தொழிற்பெயர் சொல். மறுபடி சொல்லி பார்ப்போமா? I am allergic to cleaning my room. எனக்கு காய்கறிகளை வெட்டுறதுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்படி சொல்லலாம்?
Very good. I am allergic to cutting vegetables. I am allergic to cutting vegetables. எனக்கு சமைக்கிறதுன்னா சரிப்பட்டு வராது. இது எப்படி சொல்வோம்? Marvelous. I am allergic to well done cooking. Not cook. Cook அப்படின்னு சொல்ல முடியாது. Cooking என்று சொல்லி இங்க தொழிற்பெயரை தான் பயன்படுத்த வேண்டும். Again, எல்லாத்தையும் சொல்லி பார்ப்போமா? I am allergic to homework. I am allergic to cleaning my room. I am allergic to cutting vegetables. I am allergic to cooking. அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? திருமணம் ஆயிடுச்சா? இது எப்படி கேட்போம்? Is she married? Is she married? அப்போ அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? Is he married? Is he married? இதுவே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இது எப்படி கேட்கலாம்? Please comment it now. Well done. நான் அதை கொண்டு வரணுமா? Should I bring it? Should I bring it? நான் அதை எடுக்கணுமா? Should I take it? Should I take it? நான் உன்னுடன் வரணுமா? Should I come with you? Should I come with you? Again, should I come with you? நாம ஒன்னா சாப்பிடுவோம். Let's eat together. Let's eat together. காலை உணவை ஒன்னா எடுத்துக்குவோம். Let's have breakfast together. Let's have breakfast together. இன்று மதிய உணவை ஒன்னா எடுத்துக்குவோம். Let's have lunch together today. Let's have lunch together today. இன்றிரவு இரவுணவை ஒன்னா எடுத்துக்குவோம். Let's have dinner together tonight. Let's have dinner together tonight. என் கூட சேர்ந்து சொல்லி பார்க்குறீங்களா எல்லாரும்? Let's have dinner together tonight. அவன் எனக்கொரு நல்ல நண்பன். He is a good friend to me. He is a good friend to me. இதை நாம வேற எப்படி சொல்லலாம்? He is a good friend of mine. He is a good friend of mine அப்படின்னு சொல்லலாம். அவள் எனக்கொரு நல்ல நண்பி. She is a good friend to me. She is a good friend to me.
ஆங்கிலத்தில் ரொம்ப ஈஸி பார்த்தீங்களா? தமிழ்ல என்று சொன்னா நண்பன், நண்பி என்று சொல்லி ஆண்பால் பெண்பால் என்று பிரித்து சொல்கின்றோம். இங்க ஃப்ரெண்டுக்கு நாங்க ஆண்பால் பெண்பால் பிரித்து சொல்ல வேண்டிய தேவை இல்லை. He, she அப்படின்னு மட்டும் மாத்தி போட்டோம்னா போதும். அவர்கள் எனக்கு நல்ல நண்பர்கள். இதை எப்படி சொல்லலாம்? Very good. They are good friends to me. They are good friends to me. Now, let's check our understanding. This is your time. நான் அவனுக்கு ஒரு நல்ல நண்பி. அவங்களுக்கு வெக்கமா இல்லையா? எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. Please comment your answers now. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருப்பேன். இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.